வணக்கம். ஜோதிட உலகம் நம்ம சேனலில் ஒரு ராசி பலன்கள் அப்படின்ற விஷயங்களை பார்த்துட்டு வந்துட்டுருக்கோங்க. ஆக தொடர்ச்சியாக ராசி பலன்கள் அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். புதுசாக நம்ம சேனல் யாரும் வந்திருக்கீங்களா கேட்குறீங்களா, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைய ராசி பலன்கள் என்ன அப்படின்ற விஷயங்களை வாங்க பார்க்கலாம். இன்று ஏப்ரல் மாதம் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. குரோதி வருடம் சித்திரை பதினைந்தாம் நாள். இன்று சந்திர பகவான் பார்த்திங்கன்னா அதிகாலை மூணு இருபத்தொன்று வரை கேட்டை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. பின்பு மூல நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அப்போ அந்த இந்த ரெண்டு நட்சத்திரத்தில் போகிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிஷபராசி அப்படின்றவங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்ற விஷயம் இருக்குங்க. ஆக சந்திராஷ்டமம் அப்படின்றதுனாலே பார்த்திங்கன்னா உடல் சோர்வு, ஒரு டயர்டாக இருக்கும், உடல் சோர்வாக இருக்கும், வேலைப்பளு, அலைச்சல், அடுத்தவங்க வேலையெல்லாம் நம்ம செய்கிற மாதிரி அந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் நிறையா இன்றைக்கி இருக்குங்க. அப்போ இந்த மாதிரிலாம் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, காலையிலேயே ஒரு இறை வழிபாடு அப்படின்ற விஷயத்தை பண்ணிவிட்டு நீங்கள் வேலைக்காக போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை வெளியே போகிறதா இருந்தாலும் சரி, இந்த விஷயத்தை பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அனைத்து ராசிகளுக்கும் ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்த்துடலாம். மேசராசி நேயர்களுக்கு மேசராசிக்கு பார்த்திங்கன்னா ஒரு சந்திராஷ்டமம் அப்படின்ற விஷயம் இருந்துச்சு இப்போ விடுபட்டு மைண்டில் கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃப்ரீயாக இருப்பீங்க. ஆக வந்து ரெண்டு நாளாக மூணு நாளாக கோபம் அப்படின்ற விஷயத்தில் பிடிவாதம் அப்படின்ற விஷயத்தில் சண்டையெல்லாம் போட்டிருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் முடிஞ்சு இன்றைக்கி பொறுமையாக வந்து எல்லா விஷயத்தையும் கவனமுடன் பார்த்து பண்ணுவீங்க. அது மூலம் பார்த்திங்கன்னா வெற்றி, சக்ஸஸ் எல்லா விஷயமும் கிடைக்குங்க. ஆக மேசராசி பொறுமையாக இருந்து சாதிக்கக்கூடிய நாளாக, அருமையான நாளாக இன்றைக்கி மேசராசிக்கு சூப்பராக இருக்குங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு ரிஷபராசிக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டேன். ஆக ஒரு இறை வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படின்ற விஷயத்த பண்ணுங்கள். மனசு தெளிவாக இருக்கும், தைரியமாக இருக்கும். அப்போ வந்து செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக செய்யலாம். அப்போ இந்த விஷயங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சந்திராஷ்டம நாள்லேருந்து விடுபட்டு கொஞ்சம் நல்லாவே உங்களுக்கு இருக்குங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு மிதுன ராசிக்கு ராசிக்கு ஏழுலேயே சந்திர பகவான், ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்துல புதன், செவ்வாய், ராகு. ஆக ஒரு தொழில் வேலை அப்படின்ற விஷயத்தில் எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு இன்றைக்கி கண்டிப்பாக வரவு அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக இருக்குங்க. ஆக பணம் வாங்கி இன்றைக்கி உங்கள் சட்டப்பையில் வைப்பீங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு சின்ன அளவு பணமாவது உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்குங்க. ஆக ஒரு மிதுன ராசிக்கு நல்ல நாள், வரவு, நன்மைகள் எல்லா விஷயத்துலேயும் ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக, அருமையான நாளாக, சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்குங்க.
கடகராசி நேயர்களுக்கு கடகராசிக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் சஞ்சரிக்கிறாங்க. ராசிநாதன் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறது. ஒரு போட்டி ஃபங்க்ஷன் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக இன்றைக்கி நீங்கள் வெற்றி பெறுவீங்க கண்டிப்பாக. அதாவது போட்டி தேர்வு வேறு ஏதாவது விஷயங்களை கலந்துக்கிறீங்களா, கண்டிப்பாக அதுலேயும் உங்களுக்கு ஒரு வெற்றி அப்படின்ற விஷயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்றது கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா ஒரு ராசிநாதன் சந்திர பகவான் அவர் ஆறாம் இடத்துல போகும்போது போட்டியில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்ற விஷயம் இருக்குது. இன்றைக்கு நன்மைகள் நடைபெறும் நல்ல நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. சிம்ம ராசி நேயர்களுக்கு சிம்ம ராசிக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் சஞ்சரிக்கிறாங்க. குருவோட வீட்டில் சஞ்சரிக்கிறாங்க. குருவோட பார்வையை வாங்கியிருக்காங்க. அருமையான அமைப்புங்க. ஆக ஒரு ஆன்மீக சிந்தனை, ஒரு பக்தி மயமாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருப்பீங்க. சிம்மராசி நேயர்கள் பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்துலேயும் அனுகூலமாக நடந்துப்பீங்க. ஒரு பக்தி மயமாக இருப்பீங்க. ஒரு கோயில் குளம் அப்படின்ற விஷயம் போகிறது சொல்லுவீங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சிகளை இன்றைக்கி நீங்கள் கலந்துப்பீங்க. நல்லா அது நடக்கக்கூடிய நன்மையாக நடக்கக்கூடிய அருமையான நாளாக ஒரு சிம்மராசிக்கு சூப்பராகவே இருக்குங்க இன்றைக்கி. கன்னி ராசி நேயர்களுக்கு கன்னி ராசிக்கு பார்த்திங்கன்னா சந்திர பகவான் நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் போயிட்டுருக்காருங்க. அருமையான அமைப்பு. குருவோட பார்வையில் இருக்கார். ஆக ஒரு மேன்மை அப்படின்ற விஷயம் தான் இன்றைக்கி இருக்குங்க. நீங்கள் செய்கிற வேலை ம மற்ற நாள் செல்லுவீ செய்வீங்க. ஆனால் இன்றைக்கி செய்கிற விஷயத்தை பார்த்தீங்கன்னா அது ரொம்ப தெளிவாக பண்ணுவீங்க. அடுத்தவங்க எது குறை சொல்லிடக்கூடாது அப்படின்ற வகையில் பார்த்து பார்த்து பண்ணுவீங்க. எல்லா விஷயங்களும் கரெக்டாக பண்ணுவீங்க. தொழில் வேலை அப்படின்ற விஷயத்தில் சூப்பராக பண்ணுவீங்க. ஆக எல்லா விஷயமுமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி நல்லா இருக்குங்க. உங்களுக்கு மேன்மை தரக்கூடிய நாளாக இன்றைக்கி உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு துலாம் ராசிக்கு பார்த்திங்கன்னா சந்திர பகவான் மூணாம் இடத்துல சஞ்சரிக்கிறாங்க. ஆக ஒரு முயற்சி அப்படின்ற விஷயம் ட்ரை பண்ணுவீங்க. அதில் ஒரு வெற்றியாக இருந்தாலும் சரி, தோல்வியாக இருந்தாலும் சரி, நம்ம என்ன இருந்தாலும் பொறுமையாக இருந்து அதை நம்ம வந்து சாதிக்கலாம் அப்படின்ற வகையில் அமைதியாக இருப்பீங்க. இன்றைக்கி ஒரு அமைதியாக இருந்து ஒரு வெற்றியோ தோல்வியோ சாதிக்கக்கூடிய நாளாக உங்களுக்கு துலாம் ராசிக்கு இருக்குங்க. ஆக நன்மைகள் அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக இருக்கும். அமைதியாக இருந்து இன்றைக்கி சாதிக்கக்கூடிய நாளாக சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு விருச்சிக ராசிக்கு சந்திர பகவான் ராசியிலே இருந்தாருங்க. ஒரு மனக்குழப்பம், டென்ஷன் அப்படின்ற விஷயங்களே இருந்திருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குருவோட வீட்டில் குருவோட பார்வையில் தனஸ்தானத்தில் உட்காந்துருக்காருங்க. ஆக இன்றைக்கி நீங்கள் பேச்சிலும் உங்களுக்கு இனிமையாக இருக்கும். நீங்கள் பேசுகிறதுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. உங்களுக்கு அனுகூலமான விஷயங்களாக நடக்குங்க. ஏதாவது ஒரு வேலை தொழில் எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடியதுக்கு அனுகூலமாக அதுக்கு வந்து இப்போ பாசிட்டிவான ஒரு விஷயங்கள்லாம் இன்றைக்கி உங்களுக்கு நடக்கும். ஆக நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக விருச்சிக ராசிக்கு அனுகூலமான நாளாக சூப்பராக இருக்குங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு தனுசு ராசி பார்த்திங்கன்னா ராசியிலேயே சந்திர பகவான் வராங்க. குருவோட பார்வையில் இருக்காங்க. நல்ல ஒளி புரிந்த சந்திரனாக தான் இருக்காங்க. இன்னும் தேய்பிரையிலேருந்து இன்னும் ஃபுல்லாக தே தேய்பிரை ஆகலை. ஆக ஒளி புரிந்திய சந்திரனாக தான் ராசியில் இருக்காங்க. அப்படின்றப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பேர் புகழ் அப்படின்ற விஷயம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏதாவது ஒரு விஷயத்துலையாவது உங்களை பாராட்டுவாங்க, உங்களை புகழ்வாங்க. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் கூட பரவாயில்ல, அந்த விஷயத்தில் உங்களுக்கு பாராட்டி சூப்பராக செஞ்சீங்க பண்ணுவீங்க அப்படின்னு உங்களுக்கு பேர் புகழ் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி சூப்பராக இருக்குங்க. ஆக நன்மைகள் எல்லா விஷயத்துலையும் இருக்கும், வரவும் இருக்கும், எல்லாமே இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குங்க தனுசு ராசிக்கு. மகர ராசி நேயர்களுக்கு மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வந்தாலும் குருவோட பார்வையில் வந்துட்டாருங்க, குருவோட வீட்டில் வந்துட்டாருங்க. ஆக அருமையான அமைப்பு. உடல்நலம் அப்படின்ற விஷயத்தில் ஏதாவது சோர்வு அப்படின்றதுன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும், நன்மைகள் அப்படின்ற விஷயங்களும் இருக்கும், வரவு இருக்கும். ஆக மகர ராசிக்கு இன்றைக்கி ஒரு உடல் நல்ல தகுதியோடு இருக்கக்கூடிய, உடல் மனசு எல்லா விஷயமுமே பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்குங்க உங்களுக்கு. கும்பராசி நேயர்களுக்கு கும்பராசிக்கு சந்திர பகவான் பதினோராம் இடத்துல மனசு வந்து பிடிச்ச இடம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிடிச்ச விஷயங்கள் வந்து இன்றைக்கி நடக்கக்கூடிய நாளாக இருக்குங்க. ஆக நீங்கள் செய்கிற வேலையிலையும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு மதிப்பு மரியாதை அப்படின்ற விஷயம் இருக்கும், உங்களை மதிப்பாங்க. ஆக ஒரு சின்ன உயர்வு, ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு உங்களை வந்து ஒரு பாராட்டக்கூடிய விஷயம், ஒரு மதிக்கக்கூடிய விஷயம் அப்படின்றது நல்லது நடக்கும். ஆக பார்த்திங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளே, உங்களுக்கு மதிக்கக்கூடிய எல்லோரும் மதிக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி உங்களுக்கு கும்பராசிக்கு வந்து கண்டிப்பாக இருக்குங்க. மீனராசி நேயர்களுக்கு மீனராசிக்கு சந்திர பகவான் பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறாங்க. குருவோட பார்வையில் குருவோட வீட்டில். ஆக ஜீவனம் எந்த விஷயத்துலையும் உங்களுக்கு ஒரு சந்திர பகவான் பாதிக்கப்படலை, அருமையாக இருக்கார். அப்படின்ற வகையில் உங்களுக்கு இன்றைக்கி வந்து உடல் தகுதி நல்லாவே கண்டிப்பாக இருக்கும், மனசு எல்லாமே தெளிவாக இருக்கும், எல்லா விஷயங்களும் நல்லது நடக்கக்கூடிய நாளாக மீனராசிக்கும் இன்றைக்கி அருமையான நாளாக சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்குங்க. அனைத்து ராசிகளுக்கும் ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படின்ற விஷயத்தை ஒரு தொடர்ச்சியாக வந்து நம்ம கொடுத்துட்டே இருக்கேன். புதுசாக நம்ம சேனல் யாரும் வந்திருக்கீங்களா, பார்க்குறீங்களா, கேட்குறீங்களா, நம்ம சேனல் ஜோதிட உலகம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.